Hi, welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது தவளையின் வாழ்க்கை வட்டம் தொடர்பாகவும், தவளையின் இயல்புகள் தொடர்பாகவும், தவளைக்கும் தேரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படி என்று பார்க்க போகிறோம். முள்ளந்தண்டுளிகளுக்குள்ள ஈருடகவாளிகள் அப்படின்ற ஒரு வகுப்பு இருக்குது. அந்த வகுப்பில் அடங்குற விலங்கு தான் தவளை.
தவளையின் வாழ்க்கை வட்டத்துல ஒரு படிநிலையான வார்ப்பையை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. தவளையானது நீர்நிலையில முட்டையிடும் சந்தர்ப்பத்துல ஆண் தவளை என்ன செய்யும்னா, பெண் தவளையில இருந்து கொண்டு அந்த முட்டைக்கு மேல விந்தணுக்களை சொரிந்து விடும். அந்த சந்தர்ப்பத்துல விந்தணு முட்டையோட சேர்ந்து கருக்கட்டப்பட்டு நீர்நிலையிலேயே விடப்படும். இங்க நீர்நிலைக்குள்ள இந்த கருக்கட்டல் நடைபெற வடிவா இதை புறக்கருக்கட்டல் அப்படின்னு சொல்லுவோம். தவளைக்குள்ள நடைபெறல, இது வெளியால் நடைபெற வடிவா. இப்ப நீங்க பாக்குற இந்த இருக்கிறது தான் அந்த கருக்கட்டப்பட்ட முட்டையிலிருந்து உருவாக்கப்பட்ட வார்ப்பை. வார்ப்பை என்ன செய்யும்னா, நீர்நிலையில காணப்படுற மிகச்சிறிய பூச்சி புழுக்கள், அதாவது இந்த நுளம்புல குடம்பி எல்லாம் இருக்கும், அப்படியான அங்கிகளை தனது உணவாக்கி கொள்ளும். இடப்பெயர்ச்சிக்காக வாலை பயன்படுத்தி கொள்ளும். சுவாசத்துக்காக இதுல நீர்ல கரைஞ்சிருக்கிற ஆக்சிஜன்களை பெறறதுக்கு இதுல காணப்படுற பூக்கள் மிகவும் முக்கியமான ஒரு அங்கமா இருக்கும். சில காலத்துக்கு பிறகு இதுல அடுத்த படிநிலையான முதிர்ந்த வார்ப்பையை அடையும். முதிர்ந்த வார்ப்பைக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்னா, முதிர்ந்த வார்ப்பையில இடப்பெயர்ச்சிக்காக ஐவிரல் அவயவங்கள் உருவாகிரும். மற்றது வால் குறுகி சின்னனா வந்துடும். இவங்களும் நீர் வாழ்க்கையில இருக்கிறதால சுவாசத்துக்காக அவங்களோட பூவைத்தான் பயன்படுத்துவாங்க. இதிலிருந்து தவளையின் வாழ்க்கை வட்டத்தின் இறுதி படிநிலையான நிறைவுடலி, அதாவது நிறைவுடலி தவளையை அடைவாங்க. நிறைவுடலி தவளை வந்து நீர்நிலையில இருந்து கொண்டு இங்கிருந்து தரைக்கு இடம்பெயரும். பெரும்பாலும் நிறைவுடலி தரையிலே காணப்படும். இனப்பெருக்க சந்தர்ப்பத்தின் போது அதிக அளவு இவங்கள் நீருக்கு இடம்பெயர்வாங்க. அப்ப உண்மையாவே இந்த இனப்பெருக்க சந்தர்ப்பத்துக்காகத்தான் கூடிய அளவு இவங்க நீருக்கு வருவாங்க. அப்படி இனப்பெருக்க சந்தர்ப்பத்துக்காக நீருக்கு வர்ற சந்தர்ப்பத்துல அவங்க முட்டையை அங்க இடுவாங்க. இப்படி தன் வாழ்க்கை வட்டத்துல ஏதாவது ஒரு படிநிலையில நீரையும் சார்ந்திருக்கும். அதே மாதிரி தன் வாழ்க்கை வட்டத்துல ஏதாவது ஒரு படிநிலையில தரையையும் சார்ந்திருக்கும். இவ்வாறு வாழ்க்கை வட்டத்துல நீரையும் தரையையும், அதாவது ரெண்டு இடங்களையும் சார்ந்திருக்கிற இந்த அங்கிகளை ஈருடகவாளிகள் அல்லது உபயவாளிகள் அப்படி என்று சொல்லுவோம். கூர்ப்பின் போது தரைச்சூழலுக்கு முதல் முதல் குடியேறிய விலங்கு கூட்டமே, அதாவது வகுப்பு, அதுவே இவங்கள் தான். அடுத்ததான் நாங்க நிறைவுடலியான தவளையின் இயல்புகள் தொடர்பாக தான் பார்க்க போறோம். இவற்றுக்கு இந்த சுரப்பியலை கொண்ட மெல்லிய ஈரலிப்பான சீதத்துக்குரிய தோல் காணப்படும். அதுலேயும் அந்த தோல்ல செதில் இருக்காது.
இடப்பெயர்வுக்காக சிரத்தல் அடைந்த ஐவிரல் அவயவங்கள் காணப்படும். அந்த ஐவிரல் அவயவங்களுக்கு இடையில மென்சவ்வு காணப்படும். இது நீர்ல இவங்கள் நீந்துறதுக்கு இலகுவா வழியமைக்கும். அதே மாதிரி இதயம் 3 பிரதான அறைகளை கொண்டு இருக்கும். இதுல 2 சோனி அறைகளும் ஒரு இதய வரையும் காணப்படும். அடுத்ததா சுவாசம். சுவாசத்தை மேற்கொள்றதுக்கு நுரையீரல் அல்லது ஈரலிப்பான தோல் காணப்படும். எல்லாமே வாய்க்குழி மூலமும் இவங்க சுவாசத்தை மேற்கொள்வாங்க. உபயவாளிகள் மாறும் வெப்பநிலை குருதி கொண்டவை. அதாவது எந்த சூழல்ல இருக்கிறாங்களோ அந்த சூழல் வெப்பநிலை குருதியை எடுத்துக்கொள்ளுவாங்க. இப்ப நீங்க பாக்குறது தான் உண்மையாவே தேரை. நாங்க இதுதான் பேச்சு மொழியில தவளை தவளை அப்படின்னு சொல்லுவோம். உண்மையாவே இது தவளை கிடையாது, இவர் தான் தேரை.
இதில் முதுகுப்புறம் பாருங்க, திட்டு திட்டாக இருக்குது. அப்போ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் தேரையை மதிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இதுதான் தவளை, உண்மையான தவளை. அப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ தேரைக்கும் தவளைக்கும் நிறைய வித்தியாசம் விளங்கியிருக்கும். இது ஒரு நைட் டைம் வயல் ஒன்றில் ஷூட் பண்ண வீடியோ. இந்த பாருங்கள், அந்த பச்சை புல்லுக்கு கீழே தேரை வந்து, சாரி, பச்சை புல்லுக்கு கீழே தவளை வந்து வடிவாக தெரியுது. பாருங்கள், அந்த பாய போகுது. ரைட், நான் நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குமெண்டு. இந்த வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ண எனது பழைய மாணவருக்கும் எனது மருமகனுக்கும் நன்றி. அண்டு இது தொடர்பாக ஏதாவது டவுட் அண்டா கமெண்ட்டை தெரிவிங்க, நான் சொல்கிறேன். இது தொடர்பான science தொடர்பான ப்ராக்டிக்கல் சேனல் இது. ஸோ அந்த science தொடர்பான வீடியோஸை பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. Thank you.